அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா? மாணவர்களுக்கு வெளியான மிக முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பள்ளி மாணவர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சமூக வலைதளங்களில் ஜூன் மாதம் 2ஆம் தேதி அல்லாமல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தற்போது பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளது. இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக பள்ளிகள் திறக்கப்படும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகம் முழுவதும் பள்ளி திறக்கப்படுவதால் அனைத்து மாவட்டங்களிலும் வகுப்பறைகள் சுத்தம் செய்யும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கு கோடை விடுமுறை முடிந்த பின்பு நாளை மறுதினம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பள்ளிக்கூடங்களுக்கு திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். அதன்படி அரசு பள்ளிக்கூடங்களிலும் குப்பை முழுமையாக அகற்றப்பட்டு வருகின்றனர். பள்ளி கட்டடங்களில் மேல் தேங்கி நிற்கும் குப்பைகளும் அகற்றப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குடிநீர் தொட்டிகள், வகுப்பறைகள் சுத்தம் செய்யும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருகின்றனர். இதை போன்று பள்ளி திறக்கப்படும் நாளில் மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள், சீருடைகள் வழங்கப்படும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பாட புத்தகங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களே வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வைக்கப்படும் அனைத்து பல்வேறு நடவடிக்கைகள் கண்டிப்பாக சரிபார்க்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மீண்டும் கொரோனா தாக்கம் அதிகரித்து வருவதன் காரணமாக மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படும் கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் கொரோனா தொற்று இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக பள்ளிகளுக்கு வர வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கர்நாடகா மாநிலங்களில் கொரோனா பாதிப்பு உள்ளாகும் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக பள்ளிக்கூடங்களுக்கு வர வைக்க வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதே போன்று பல்வேறு செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.